ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவோட மெயின்ஸுக்கு உண்டான கேள்வி நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது எட்டாவது கொஸ்டின். இதுக்கு முன்னாடி கூடிய கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இந்தியாவில் அனல் மின் நிலையம், சரிங்களா, கேட்டிருக்கிறத தெளிவாக பார்த்துக்கணும். அனல் மின் நிலையம் தான், அணுமின் கேட்கல. அனல் மின் நிலையங்களினுடைய பங்கையும் சுற்றுச்சூழல் சவால்களையும் விளக்குகன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு டெஃபினிஷன். ஸோ இந்தியாவில் மின்சார உற்பத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் டாப் மோஸ்ட்டு நமக்கு அனல் மின் நிலையம் தான் நமக்கு டாப் மோஸ்ட்னு சொல்லணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டெஃபினேஷனே கொடுத்தாச்சு. அனல் மின் நிலையங்களுடைய பங்கு மின்சார உற்பத்தியில் முதன்மை ஆதாரம் அப்படின்னு நமக்கு இந்த அனல் மின் நிலையத்தை சொல்லலாம். அதுக்கான காரணம் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இது மூலமாக தான் நம்ம மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிக்கிறோம். அதுலேயும் நிலக்கரி அடிப்படையிலான மின் நிலையங்களினுடைய பங்கு மிக அதிகம். நிலக்கரியை பேஸ் பண்ணி அது மூலமாக அதை எரித்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த டெம்பரேச்சர் அண்ட் அந்த ஹீட் இதை வச்சு நமக்கு வந்து டர்பைனை ரன் பண்ண வைக்கிறோம். அது மூலமாக எடுக்கிறதா நமக்கு டாப் மோஸ்ட்னு சொல்கிறோம். செகண்டு, தொடர்ச்சியான மின் விநியோகம். ஸோ ஆக்சுவலாக வந்து சோலார் பேனலை யூஸ் பண்ணாலோ இல்லை காற்றாலை யூஸ் பண்ணோம் அப்படின்னாலோ ஒரு கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நமக்கு ரிசல்ட் வருமா அப்படின்னா கிடையாது. மாறாக இந்த அனல் மின் நிலையத்தின் மூலமாக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அப்படிங்கிறது ஒரே ஸ்டாண்டர்டாக நமக்கு வந்து மின்சாரம் அப்படிங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மூணாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, தொழில்துறையினுடைய முதுகெலும்பாக இது இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கம்ப்ளீட்டாக இது மின்சாரத்தை கொடுக்கறதுனால இது ஒரு முதுகெலும்பு போல செயல்படுது. அதுக்கு தான் எண்ணெய் சுத்திகரிப்பு, எஃகு, சிமெண்ட்டு மற்றும் ரயில் போக்குவரத்து போன்ற துறைகள் நிலையான மின் விநியோகத்தை அனல் மின் நிலையங்களில் இருந்து பெறுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு டெஃபினிஷன் கொடுத்துருக்கோம். தென் அடுத்து விலை குறைந்த ஆற்றல். எஸ், கண்டிப்பான முறையில் நிலக்கரி அப்படிங்கிறத பயன்படுத்தும் போது இது உள்ளூர் வளமாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இது அந்த அளவுக்கு ரொம்ப செலவுலாம் கிடையாது. அதனால தான் உற்பத்தி செலவு மற்ற ஆற்றல் வளங்களை ஒப்பிடும் போது குறைவாக விளங்குகிறதுன்னு கொடுத்தாச்சு. தென் அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வேலை வாய்ப்பு. எஸ், கண்டிப்பாக இது சார்ந்து நமக்கு இந்த லோக்கலில் ஒரு தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கும் போது அது சரௌண்டிங்லேருந்து வரக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுமே ஒரு முக்கியமான ஒன்று. அதுதான் சுரங்கப்பணி, தோண்டி எடுக்கக்கூடியது சுரங்கப்பணி, மின் உற்பத்தி, பராமரிப்பு உள்ளிட்ட துறைகளில் பேரளவு வேலை வாய்ப்பு உருவாகிறது அப்படின்னு சொல்லியாச்சு. தென் அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்ட் இம்பார்ட்டன்ட், அனல் மின் நிலையங்களில் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் சவால்கள் நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா காற்று மாசுபாடு அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிலக்கரியை எரிக்கும் போது நமக்கு என்னென்ன நெகட்டிவான விஷயங்கள் பாருங்கள். சல்ஃபர் டை ஆக்சைடு உருவாகும், நைட்ரஜன் ஆக்சைடு உருவாகும், பல துகளான மாசுக்கள் அப்படிங்கிறது உருவாகும். அதையும் தாண்டி கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வெளியேறுது. இது வெளியேறக்கூடிய விஷயத்தினால நமக்கு மூச்சு கோளாறும் ஏற்படுவதற்கான நிறையா சான்சஸ் இருக்குது. தென் காலநிலை மாற்றம். எஸ், சிஓ டூ அப்படிங்கிறது அதிகமாக வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்வுனால காலநிலையிலையும் பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். குளிர் வாயு விளைவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காரணத்தினால காலநிலை மாற்றம் அதிகமாக மாற்றம் ஏற்படும்.
தென் சாம்பல் கழிவு, அதனுடைய பிரச்சனை. எஸ், அதுல அதை எரிக்கும் போது வெளிப்படக்கூடிய அந்த நெகட்டிவான அந்த சாம்பல்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த சாம்பல் வந்து அளவுக்கு அதிகமாக கவுண்டு கூட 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 அது நெகட்டிவாக போகும். அதை சரியான முறையில் பயன்படுத்தலை அப்படின்னா அது நிலத்தையும் மாசுக்கு உண்டாக்கும், நீரையும் மாசுக்கு உண்டாகும். அது ரெண்டும் பயிரினுடைய வளர்ச்சிக்கும் கண்டிப்பாக பாதிப்பை உருவாக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்தாச்சு. இது நெகட்டிவ், பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே சொல்கிற மாதிரி. தென் நீர் வளம் சுருங்குதல். எஸ், இதனால் குளிரூட்டும் போது ஆக்சுவலாக இது வந்து எரியும் போது அளவுக்கு அதிகமான அந்த டெம்பரேச்சர் உருவாகும்ல, அந்த டெம்பரேச்சரை நம்ம குளிர்விக்கணும் அப்படின் போது அளவுக்கு அதிகமான தண்ணி அதில் கொடுக்கும்போது அந்த தண்ணி எல்லாமே லாஸில் போகும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம். குளிரூட்டும் முறைக்கும் அனல் மின் நிலையங்கள் பேரளவு அளவுக்கு அதிகமான நீர் தேவைப்படுகிறது. இதனால் நீர் பற்றாக்குறை உள்ளிட்ட பகுதிகளில் சிக்கல்கள் உருவாகிறது. இதுக்கே பல நீரை வந்து அவங்க பயன்படுத்தும் போது அந்த சாதாரண மக்களுக்கு கிடைக்காமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. தென் சுரங்கப்பணி காரணமாக சுற்றுச்சூழல் பாதிப்பும் ஏற்படும். நிலக்கரி சுரங்கப்பணி, காட்டு அழிப்பு, நிலச்சரிவு, தண்ணீர் தொற்றுகள் போன்ற பல பிரச்சனைகள். ஸோ தண்ணீர் குறையிறதா இருக்கட்டும், தென் அது மூலமாக சில நெகட்டிவான விஷயங்கள். ஸோ அதனுடைய மாசுக்கள் மூலமாக அந்த தண்ணீரில் வந்து நெகட்டிவ் கலந்து அந்த தண்ணீரை பருகும்போது மற்றவங்களுக்கு சில நோய்கள் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் தண்ணீர் தொற்றுகள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரி, முடிவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சரியாக பயன்படுத்தலை, இந்த நம்ம சொன்ன நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே சரியாக பயன்படுத்துறதுக்கு உண்டான டெக்னாலஜியாக நம்மக்கிட்ட இல்லைன்னா இன்னும் நம்ம நெகட்டிவாக போயிடுவோம். ஸோ அதனால் அந்த வளங்கள் எல்லாத்தையுமே நம்ம சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம இன்னும் மேலே அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிறத நமக்கு முடிவுரையிலையும் முடிவுரையிலையும் சொல்லி முடிச்சிருக்கோம். சரிங்களா? சரி, ஓகே. இது மாதிரி இந்த மாதிரி இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தோணுச்சு அப்படின்னாலுமே நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்க முடியும். சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.